இது ஒனி நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் திருடப்பட்ட ஸ்காட்டிஷ் நாணயங்களை மீட்க உதவினால் ஐம்பதாயிரம் பவுண்ட் வெகுமதி அறிவிப்பு. அன்னசி நகரில் இருநூற்று முப்பது கிலோ எடை கொண்ட வெடிகுண்டு கண்டுபிடிப்பு. நான்காயிரம் பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்ட சம்பவம். ரஷ்யாவுடன் போர் அபாயத்தின் எதிரொலியாக ஜேர்மனியில் பொது கட்டடங்களை பதுங்கு குழிகளாக மாற்றும் புதிய திட்டம் அறிவிப்பு. பிரித்தானியாவில் புதிய புலம்பெயர்தல் விதிகள் அறிமுகம். குற்றங்களில் ஈடுபடும் வேலை வழங்குவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள். புதிய அரசு கவிழ வேண்டும் என ஐம்பது சதவிகித பிரான்ஸ் மக்கள் விருப்பம். பிரான்ஸ் அரசு சில நாட்களுக்குள் கவிழக்கூடும் என வெளியாகியுள்ள தகவல். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு திருடப்பட்ட வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஸ்காட்டிஷ் நாணயங்களை மீட்க உதவும் தகவலுக்கு ஐம்பதாயிரம் பவுண்ட் வெகுமதி அறிவிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் அதிகமான நாணயங்கள் பீப்ஸ் அருகிலுள்ள புரோட்டனில் உள்ள லார்ட் மற்றும் லேடி ஸ்டீவர்ட்ஃபியின் வீட்டிலிருந்து திருடப்பட்டன. இவை ஸ்காட்லாந்தின் ஆரம்பகால பணமுறை வரலாற்றின் முக்கிய பகுதியாக விளங்குகின்றன. புகழ்பெற்ற நாணயவியலாளர் லார்ட் ஸ்டீவர்ட் பி தனது மீதமுள்ள தொகுப்பை இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்திற்கு ஒப்படைத்தாலும் திருடப்பட்ட நாணயங்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தற்போது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பும் நன்கொடையாளருடன் இணைந்து இந்த நாணயங்களை மீட்டெடுக்கவும் குற்றவாளிகளை வெளிக்கொண்டு வரவும் இந்த வெகுமதியை அறிவித்துள்ளது. கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மேலாளர் அஞ்சலா பார்க்கர் இந்த தொகுப்பை தனியார் நபரால் சேகரிக்கப்பட்ட சிறந்த ஸ்காட்டிஷ் நாணயத் தொகுப்பு என்று விவரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் அன்னசி நகரில் இரண்டாம் உலகப் போர்க்காலத்தைச் சேர்ந்த இருநூற்று முப்பது கிலோ எடையுடைய வெடிகுண்டு ஒன்றை கடந்த வார இறுதியில் வெற்றிகரமாக செயலிழக்கச் செய்யப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது அன்னசி நகரில் வாழும் சுமார் நான்காயிரம் பேர் பாதுகாப்பிற்காக தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டனர். மேலும் வெடிகுண்டு நிபுணர்கள் வெடிகுண்டின் டெட்டனேட்டர் பகுதியை பாதுகாப்பாக அகற்றி அதை வெடிப்பதற்கான ஆபத்தில்லாமல் செய்தனர். பின்னர் அந்த வெடிகுண்டை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று அழித்தனர்.
இந்த குண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு மே பத்தாம் தேதி இரண்டாம் உலகப் போரின் போது பிரித்தானிய படைகளால் வீசப்பட்டதாக அறியப்பட்டது. ஆனால் அப்போது வெடிக்காமல் இருந்த இந்த குண்டு தற்போது கட்டுமான பணிகளின் போது கண்டெடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுடன் நிகழக்கூடிய போர் அபாயத்தை எதிர்கொள்வதற்காக ஜேர்மனி முன்னெச்சரிக்கையாக பொதுக்கட்டடங்களை பாதுகாப்பு முகாம்களாக மாற்றும் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. மத்திய குடிமக்கள் பாதுகாப்பு அலுவலகம் மெட்ரோ நிலையங்களை பதுங்கு குழிகளாக மாற்றுவதற்கும் அவசர பாதுகாப்பு முகாம்கள் அமைப்பதற்கும் திட்டமிட்டுள்ளது. தற்போது உள்ள ஐநூற்று எழுபத்து ஒன்பது பொது முகாம்களில் வெறும் ஐந்து லட்சம் மக்களுக்கு மட்டுமே இடம் வழங்க முடியும் என்பதாலும் புதிய முகாம்களை அமைப்பதற்கு நீண்ட காலம் தேவைப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். இதனால் அவசர சூழ்நிலைகளில் மெட்ரோ அலுவலகங்கள் மற்றும் பொது கட்டடங்கள் பயன்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் பாதுகாப்புக்கான வழிகாட்டல்களுடன் அருகிலுள்ள பதுங்கு குழிகளை கண்டறிய ஒரு மொபைல் ஆப் உருவாக்கப்பட உள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து புதிய கட்டடங்களில் பதுங்கு குழிகள் கட்டாயமாக்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது இதுபோன்ற பாதுகாப்பு முன்னேற்பாடுகளில் போலந்து உள்ளிட்ட சில நாடுகளும் விரைவான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் உக்ரைன் மீது ரஷ்யாவின் தாக்குதல்களைத் தொடர்ந்து பல்வேறு நாடுகள் தங்களின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மறுபரிசீலனை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் புலம்பெயர்தல் விதிகளில் புதிய மாற்றம் ஒன்றை லேபர் அரசு அறிவித்துள்ளது. இது மீண்டும் மீண்டும் குற்றங்களில் ஈடுபடும் வேலை வழங்குவர்களுக்கு தண்டனையை கொண்டு வருகிறது. இந்த புதிய விதி மூலம் விசா விதிகளை மீறுதல் அல்லது குறைந்தபட்ச ஊதியம் வழங்காத வேலைவாய்ப்புச் சட்ட மீறல்கள் போன்ற குற்றங்கள் செய்யும் நிறுவனங்களுக்கு இரண்டு ஆண்டுகள் வெளிநாட்டவர்களை வேலைக்கு எடுக்க தடை விதிக்கப்படும். மேலும் மருத்துவத்துறையில் பணிபுரியும் புலம்பெயர்ந்தோர் இந்த மாற்றத்தால் பாதிக்கப்படுவதை தடுக்கவே இந்த நடவடிக்கைகள் தேவைப்பட்டது என புலம்பெயர்தல் மற்றும் குடியுரிமை அமைச்சர் சீமா மல்ஹோத்ரா கூறினார். இதற்கிடையில் இவ்வாறான மாற்றம் புலம்பெயர்ந்தோரின் வாழ்வாதாரத்திலும் வேலைவாய்ப்பிலும் அதிர்வுகளை ஏற்படுத்தும் என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன. பிரான்சில் புதிய பிரதமர் மிஷெல் பார்னியரின் அரசு கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்பு அல்லது அடுத்த வாரத்திலோ கூட கவிழலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இஃபோப் ஆய்வகத்தின் சமீபத்திய கருத்து கணிப்பில் ஐம்பத்து மூன்று சதவிகிதம் பேர் இந்த புதிய அரசு கவிழ வேண்டும் என விருப்பம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலைக்கு முக்கிய காரணமாக பார்னியரின் புதிய பட்ஜெட் மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியதாக கருதப்படுகிறது. பொருளாதார பற்றாக்குறையை சரிசெய்ய புதிய பட்ஜெட் திட்டத்தில் வரி உயர்வுகள் மற்றும் சலுகை குறைப்புகள் மூலம் அறுபது பில்லியன் யூரோக்கள் சேமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த சலுகை குறைப்புகளை கொண்டு வந்திருப்பதற்கு எதிராக மக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். அத்துடன் வலதுசாரி மற்றும் இடதுசாரி கட்சிகளும் பிரதமர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வாய்ப்புள்ளதென்று அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இதனால் பிரான்ஸ் அரசியலில் மேலும் சிக்கலாக மாறும் நிலை உருவாகியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.